பாவலர் எரிசினக் கொற்றவன் அவர்களின் புரிந்து நடந்திடுங்கள். தூக்கத்தை விடவும் தொழுகை மேலென்று துயிலினை கலைக்குதையா தூரத்து பாங்கோசை. மாசுக்கு அனைவரையும் மறவாமல் வரச் சொல்லி மறுபடியும் ஒலிக்குதையா மாதா கோயில் மணியோசை. தென்பாண்டி நாடுடைய தோடுடைய செவியருக்கு வடமொழியில் நடக்குதையா அன்றாடம் திருப்பூசை. பிறந்த நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து நிக்குதையா எல்லோர்க்கும் விளங்காது புத்தனவன் பரிபாஷை. இறகெடுத்த அமணர் குலம் வேறறுக்கப்பட்டதையா இலக்கண பரப்பிலெல்லாம் சமணர்களின் பேரோசை. ஆசீவகத்தையெல்லாம் அடியோடு அழித்ததையா அடுத்து வந்த சமயங்களின் அடங்கிடாத பேராசை. பெருமதங்கள் இந்நாட்டில் பெருமையோடு வளர்ந்திருக்கு, பின்வந்த பெரியோரால் பெருமாற்றம் நடந்திருக்கு. எல்லாம் சரிதான் இங்கே, என் கேள்விக்கு விடைகள் எங்கே? உலகெல்லாம் படைத்து அதில் உன்னையும் படைத்த தெய்வம் தன்னை வெறுக்கின்ற வேற்று மத மாந்தர்களை குத்தகைக்கு படைத்ததுவா, இல்லை குடிவெறியில் படைத்ததுவா? சாமிதான் இவ்வுலகச் சனங்களை படைத்ததென்றால் சாமியே படைத்த ஒன்றை சாதி சொல்லி பிரித்து வைத்தீர். சழக்கர்களே உமக்கிதனை சாமி சொல்லி கொடுத்ததுவா? இறைவனின் திருப்பெயரால் இப்படியும் எடுத்துரைப்பார். இறையென்ற சமுத்திரத்தில் இணைய பல வழி இருக்கு, அவ்வழியான நதிகளெல்லாம் மதமாகி பிரிந்திருக்கு. தின்று கொழுத்து உடல் விண்டு விரிந்து போன வித்தார கள்வர்களே, விழல் கதைகள் கதைக்க வேண்டாம். கடலை அடைவதுதான் தண்ணீர்க்கு தருமமென்றால் தடாகத்து நீரையெல்லாம் தவறென்று உரைப்பீரா? சாக்கடையில் நீரெடுத்து சந்தனத்தில் குழைப்பீரா? பொருந்தாத ஓமையெல்லாம் புல்லர்களே உரைக்கிறீர்கள். மதவாதம் முற்றியதால் மனித ரத்தம் குடிக்கிறீர்கள். மண்ணாண்ட மன்னவரும் மாந்தராய் பிறந்தவரும் மண்ணுதித்த அத்தனையும் மாழ்வதுவே திண்ணமையா. மதத்தின் பெயரால் இங்கே மனித இனம் மாண்டகதை வழிநெடுக நிறைந்திருக்கும் வரலாறு சொல்லுதையா. எல்லாம் சரிதான் இங்கே, என் கேள்விக்கு விடைகள் எங்கே? ஓரிரை கொள்கையினை ஒரு தூதர் வந்துரைத்தார். தூதரை பெற்றவர்கள் துதித்த மதம் எந்த மதம்? கிறிஸ்துவின் பெயரால் இங்கே கிறிஸ்தவம்தான் தோன்றியதே. எம்பிரான் இயேசுநாதர் ஏற்ற மதம் எந்த மதம்? ஆதியந்தம் ஏதுமின்றி அநாதியாகி நின்ற பொருள் அதுவாய் தோற்றுவித்து ஆண்டு கொண்டதெந்த மதம்? அகிலத்தை ஆள்வதெல்லாம் அன்பென்றே எடுத்துரைத்து புலன்களுக்கும் புத்தி சொன்ன புத்தபிரான் எந்த மதம்? மதமாய் பிரித்து வைத்து பிறப்புக்கும் சாதி வைத்து சண்டையிட்டு சாகிறானே சாதிக்கொரு சங்கம் வைத்து. எல்லாம் சரிதான் இங்கே, என் கேள்விக்கு விடைகள் எங்கே? உந்திதனில் பிறந்த அந்த பிரம்மனுக்கு சாதி என்ன? கலசத்தில் பிறந்த அந்த குருமுனுக்கு சாதி என்ன? மண்ணில் பிறந்த அந்த ஜானகிக்கு சாதி என்ன? பாண்டுவுக்கு பிறந்திடாத பாண்டவர்க்கு சாதி என்ன?
குடத்தினில் பிறந்த அந்த கௌரவர்க்கு சாதி என்ன? தீயில் பிறந்த அந்த திரௌபதிக்கு சாதி என்ன? மரத்தூணில் உதித்ததையா நரசிம்மம் என்று ஒன்று, துணிந்தவர்கள் சொல்ல வேண்டும் அதன் சாதி இன்னதென்று. எல்லாம் சரிதான் இங்கே, என் கேள்விக்கு விடைகள் எங்கே? சாதியும் மதமும் உள்ள சமயமும் சாத்திரமும் எல்லாம் பொய்யென்று எடுத்துரைத்தார் வள்ளல் பிரான். எல்லாம் தான் படித்தார்கள், என்ன செய்து கிழித்தார்கள்? வள்ளலார் வாழ்ந்த மண்ணில் வன்கொடுமை நடக்குதையா, நீங்காத சாதி வெறி நீரில் மலம் கலக்குதையா. மரம் வளர்க்கும் முன்பு நீங்கள் மனிதநேயம் வளர்த்திடுங்கள். சாதி மத சாக்கடையை சவக்குழியில் கிடத்திடுங்கள். யோனி வழி ஜனித்து யோனி வழி பிறந்ததனால் பிறப்பொக்கும் எவ்வுயிர்க்கும் புரிந்து நடந்திடுங்கள்.